மூடு.
விக்கியா என்னங்கடா
செஞ்சாச்சு மக்களே.
சூடு ஏறிச்சா?
நாங்கள் சோறு செய்கிறோம்.
பராணி பராணி சோறு.
கை பிடிச்சிக்கோ.
கை பிடிக்குமா?
ஐயோ, எவ்வளோ ஏழை,
இலையை மட்டும் எடுத்துடாதடா.
இலைய எடுத்துருவா.
இவ்வளோ ஏழையா?
அதில் அதில்
கிண்டு கிண்டு.
இதில்.
இல்லை இல்லை காய்
ஆனல் கம்மியாக இருக்குதப்பா.
தீ வேணாம் கொஞ்சம்.
தீ வச்சுக்கலாமா கொஞ்சம்? இலையை எடுத்துட்டு ஊறப்பட்ட இலையை போட்டு பின்னாடி பிடிக்கும் போது இலை.
எனக்கு புடுங்க, அது கசப்பு தரணும்.
ஆ இதுலேயே வர இவ்வளோ இலை வர வச்சு.
போதும்.
ஆனல் கடுகு போடுங்க.
என்னப்பா நிற்க என்ன நேரம் தள்ளி சின்ன உனக்கா?
ஏன்
ஏன் கொஞ்சம் பாசம் தான் நீங்க.
தீஞ்சு போடும்,
அட இது மாதிரி இன்னும் காயில இதுடா.
பொறுமையா பன்னெண்டாயிரம்.
நீ என்ன செய்து போறீங்கப்பா?
எப்பா இன்னைக்கு பாத மாசம் அரிசி வாங்கிட்டு வந்தீங்களா, துளசி அரிசி வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லை, துளசி தான் அது.
மகாராஜா.
இந்த குண்டால தான் அங்கே அடி பிடிச்சி நாய் நக்கிங்க.
நான் இறங்கி வந்தியா?
ஒன் வண்டி
பார்த்து
இது ஒன்றும் காயே இல்லை.
நாயெல்லாம் நக்கலை. ஏய், கீயை கொடுக்குது.
போதும் போதும் போதும். பஜ்ஜிங்க பஜ்ஜிங்க.
அது ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம்ல, பச்சடிக்கா இருந்தா முதலையா
ஆ
அப்போ கட் பண்ண போய் ஸ்லைஸாக இப்போ கட் பண்ண அப்போ சின்னதா
சொல்லியிருந்தா. சின்னதா பெருசாக போட்டால் நல்லா இருக்கு.
போட்டு அந்த மொத்தத்தையும் கொட்டி அதில் வெங்காயம் வெங்காயம் போட்டால் டேஸ்ட் இருக்கும்.
வாடா. ஏய் வராங்க
உனக்கு காயவே இல்லையா? எண்ணெய் அதை பண்ணி கொட்டிட்டேன்.
போயினே இருந்தா என்ன ஸ்பீடாக வச்சிருக்கியா யூடியூப்ல? என்ன வேலை பார்த்துக்கிட்டு போகிறீங்க ஐயா? கொஞ்சம் அனல் கொஞ்சம் ஏற்றி வைக்கலாமே.
தீஞ்சு போடும், டேஸ்ட் வராது.
அது எப்படி தீஞ்சு போவான்? நம்ம தான் கிளறிங்கிறோமே.
நான் அவன் வேலை பண்ண போற பாறான்.
ஒன் ஹவர்
நல்லா வெந்து குழ குழன்னு குழ குழன்னு ஆகும். வேவாது தீஞ்சு போச்சுன்னா
சிம்முலே சிம்முலே இதுவாக விடுறேண்ணா, விதங்கட்டுறேண்ணா நல்லா கொஞ்சம் தீ கம் பண்ணா.
மணி எட்டாகி போச்சா?
அது எப்பயும் ஆச்சு, எட்டு ஆகிட்டு இருக்கும்.
அந்த மாதிரி கட் பண்ணது ஆயிடுச்சு பாரு, ஆயிடுச்சு பாரு.
என்ன என்ன ஆயிடுச்சு?
நான் கட் பண்ணது பாரு, நீ கட் பண்ணது நான் கட் பண்ணதுக்கு பாரு.
ஆ என்ன ஆச்சு?
அந்த மாதிரி கட் பண்ண சீக்கிரம் வதங்கிடும்.
ஆ
எப்பா இது வேற ஜூம் வேற பண்ணி பாருடாப்பா அப்படி.
ஏ எவ்வளோ க்ளீன் ஆகுது பத்தியா?
ஐயா இதெல்லாம் கிளியர் தாங்க ஐயா.
ஆ கை விட்டு காட்டுங்களா?
ஏன் கை
நீ தானே சொன்ன
இன்னைக்கு நல்லா டேஸ்டாக வந்துதான்.
என்ன இது பச்சை மிளகாயா?
டிவி போனது தானே ஐயா. நாளைக்கு காலைல ஃப்ரீயாக வரணும். செகண்ட் செகண்ட்ல வரப்போகுது வேற.
துன்றதை பற்றி பேசுனா ஆடுறதை பற்றி பேசுறது.
ஏய் எல்லாத்தையும் பத்தி பேசுறா.
கிளம்பிட்டு
அது நான் சேட்பட்டு போகிறேன் தண்ணி.
அவன் என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டான். அவன் என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டான்.
தேவைப்படாது.
என்ன
எதை
அறுத்துக்கலாம் இரு. இதோ என்ன தோக்குது? ஆ என்னதா
எப்போ கடுப்பு வேலை வரும்?
போய் அத்தாரலாம் இரு. இலை இலை வாழலை. ஆ பத்தாதான்.
போய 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 போயன்னு ஆயிடுச்சு. பேர் குழம்பு நான் வச்ச மீன் குழம்பு
என்னது
முள்ளு மட்டும் தனித்தனியாக இருக்குது.
முள்ளு மட்டும் இருக்குதா? சங்கரா போட்டு என்ன பண்ணிடுறான்?
உப்பு, மஞ்சள் தூள்.
இந்த ஜெல்லி அந்த சின்னதாக
மஞ்சள் வந்துட போறது.
எல்லாம் முள்ளு.
ஒட்டு.
நீ என்ன பண்ண, ஒரே கிலோ கட்டி நீ பண்ணிக்கணும்.
இதுலயே இதுலயே பயன்படுத்தி ஏன்னா
அது சொல்ல
ஆமா,
என்ன பண்ணுவீங்க?
ஏன் இது பண்ண மாட்டேன்டா.
ஒரு அஞ்சு நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் கழுவி வந்து கறி போட்டு
இது என்ன யூடியூப்ல அனுப்ப போறியா? அந்த வீடியோ எடுத்து
தெரில, ஓனர் எடுக்க சொல்லிக்கிறாரு, எடுக்கிறேன்.
ஓனர்ல அடிச்சிருக்க மாட்டாரு. நாடகத்தை தான் ஓனர் எடுப்பாரு. இது ஆகிறது கூட ஓனர் எடுப்பாரு.
என்னடா தர்ணியா?
ஓனர்
தயிர் ரொம்ப இருக்கக்கூடாதுடா. இது பச்சடி இதுல கலந்துக்கோ.
நான் இதுலயே போட்டேன்.
சூப்பர்.
காட்டு, நான் அனுப்புறேன்.
இதெல்லாம் உப்போட தானே அதிகமாக நல்லா இருக்கும்.
உப்புல கூட யாரா வீட்டுல வச்சுக்கலாம்.
அதான் உப்பு லைட்டா தான் இருக்கணும்.
உங்க மட்டும் போக போறேன்.
உங்க உப்பு போட மாட்டாங்க.
ஆ ஐயோ அதான்
ஈரண்டியில்
<laughs>
செம்ம.
அது ஸ்பூன் இல்ல.
பா பா
ஐயா,
இதே மாதிரி தான் போராடி இருந்தது.
அப்படியேடா எடுக்கிற?
ஒரு ஒன்றரை ஏற வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு.
இப்படி ஏன்றா?
ஒரு ஒன்றரை ஏற்றி
அப்படி ஏத்த பேசுறது சரியா தெரியல.
ஏன்
வேணாம் வேணாம், இப்படி எடு.
எண்ணெய் பிரித்து மேலே வாங்க.
இது எப்படி இது பத்துமா?
இப்படி ஏடா, இந்த ஆங்கிள் தானே போட முடியும்.
கரெக்டே முக்கா முக்கா டகரம் ஆகுது. அகில இல்ல இல்லடுக்கு சொந்தமாமா மட்டமாகிறேன். யாரு எவ்வளோ அவசரப்படுது இல்லையா? கூலிங்களை வச்சுட்டு கம்னு இருந்தா இது என்ன கேட்டாங்க போ.
ஏய் செல்லு பூச்சி போதுடா பையா, இப்படி ஓரவன்.
சும்மா நோண்டி நேக்கிறேன். அவன் ஏன் அவன் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி வைக்கிறான் பார்த்தா கீழே விட்டு
ஏய், தூரா போட்டு எடுக்கிற. டேய், கம்முனுடா.
கம்னு
ரொம்ப ஸ்லோ வைக்காதா.
இல்ல.
ஆ
இதுதான் நான் அன்னதான பிரபு மாரி உட்காந்துங்கிறாரு.
பியூர் மிளகா தனியாக தண்ணி போட்டு
போயிட்டா
நல்லா தாங்குது மசாலா.
தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிடுவா.
இதில் என்ன பண்ண,
ஆ
அந்த அந்த பூண்டுல அரைச்சிக்கிறதா அதில் கழுவி
எங்க அலசணும்? ஒன்றும் அலசல எதுவும்.
அதுதான் அலச சொல்றான்.
இந்த இந்த இதை புடி அழிச்சு அதில் ஊற்ற
அலசி இதில் ஊற்றிடுவா.
இந்த மாதிரி அதில் நாலு டப்பா கலந்து பிரியாணி மசாலாவும் அந்த
சொல்றேன்.
அது
பியூர் மிளகா தூள்.
அரிசிங்க
சேட்டண்ணா, நீங்க மசாலா அருமையாக மாதிரி இருக்குது.
இதை கொட்டுருவா.
என்ன பண்ணுவோம் பெரிய ஆளு நீங்க?
அதுதான் நான் பியூர் மிளகா தூள்,
வெந்தும் வேகாத்தோம்
பியூர் மிளகா சொல்றா.
சில்லி பவுடரா
அப்படியே அள்ளி சாப்பிட்டோம். டேய், இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்துட்டோம், ட்ரையல் பார்த்தோம். அதனால தான் அனுபவத்துல சொல்றோம், வேற எதுவும் இல்லை.
அது நீ தான் சொதிக்கிட்டு நான் தான்
அது
நானு
இதுல பார்த்தேன் வீடியோ.
அது அரிசி சொதப்பிச்சு.
அரிசி சொல்லி நாளை தோட்ட
நான் தான் சொதப்பிட்டேன். ஏம்பா நீ சொதப்பல, நான் தான் சொதப்பிட்டேன். போட்டு அதெல்லாம் பிடிக்கடா.
குடிக்கணும்.
ஏய், உங்களுக்கு காரம் வேணும்னு எங்களை சாவடிக்காதீங்க. வேற
அந்த அரிசி
தண்ணி ஏத்தடா.
டேய் தண்ணி ஊத்துறடா.
என்னது கறிவேப்பில எதாக்குதா?
தரவு சூடானு தானே அது அப்படியே காங்கிட்ட போய் தட்டிட்டு போயிருக்கியா?
ஆல்ரெடி தர வயசு தான் இது.
தரவு சொல்றே தெரியலடா.
இந்த தரணி எடுத்து போய் தரணி.
மழை நாக்கல மாடு
தெரிஞ்சு கட்ட மட்டும் பிடிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அது சொல்லுங்க, நானே வேலை செஞ்சு கொடுக்குறேன்.
நாலு நாலு ஊற்றணும்.
இது ஃபர்ஸ்ட் இது அரிசி ஒன்று ஊத்துறேன்.
என்ன சொல்லுங்க, நானே செஞ்சு கொடுக்குறேன்.
ம்
சும்மாவே
செய்வா. ஆ
எங்க வீட்டுல எங்க மாநாட்டுல யாருக்கு நான் தான் கூப்பிட்டேன்.
இல்லை
ஆ
நானு எங்க அண்ணன் எங்க மாமா மூணு பேரும் வேலை.
ஏய், நாடகத்தில் பைப்பு கரெக்டாக கிடையாது. பார்த்து அடியில தீ பிடிக்கும் போது ஒன்றுத்துக்கு வேலை ஆகாம போயிடும். கை விட்டு கழுவுமா சுத்திய.
ஒன்று தான் ஊற்றிருக்கோம்.
ஏய், எங்க அங்கேருந்து கொண்டு வந்தே தனியா?
ஓ முன்னால வந்துடா.
அங்கதான் கேட்கறேன் நானு. கரெக்டாக பயந்துடுறேன் நானு. ஊத்துமா ஊத்து.
போதுண்டா, அதெல்லாம் வேணாம்டா, ஊத்துற அப்படியே.
எல்லாமே வச்சுட்டேன்டா.
அரிசி ஊத்துனா நல்லா இருக்குங்களா?
வெளி பொறுத்தெல்லாம் அரிசி ஊத்துறேன், நான் அதனால சொல்றேன்.
வெளியே என்ன இருக்குதா? எங்கன்னா வெளியே எடுத்து போனால் தான் பிரச்சனை.
சரி, நான் போய் வாழை இலை அறுத்தரலாமா?
நான் வரல, நான் அங்கதான் வச்சுக்கிறேன்.
அது பத்தாதுன்றாரு. ஆ பத்தாதா
ஏய், பிரியாணிக்கு ஒரு இலை, அது சைடு சாப்பிட்டு ஒரு இலை.
தலைவரே? வாழை இலை அறுத்தரலாம்.
எங்க
அங்கதான் போனோம்.
இதோ இதெல்லாம் சுத்தம் போயிட்டு
தம்பியா, ஏன் ஒரு டப்பா ஊதி வரடா?
என்ன போட்டு
மொத்தமா மொத்தமா சாய.
இப்ப எத்தனை சேக்கு ஊத்திக்கிறது?
மூணு ஊற்றிக்கிறான் போல. மூணு தண்டை ஊற்றிக்கிறா.
மூணு தாடா.
அம்மா, மூணு ஊத்திக்கிட்டா எத்தனைமா ஊத்திக்கிறா?
மூணு தான் ஊற்றிருக்கேன். மூணு தானே ஊற்றிருக்கேன்.
மூணா? இது நாலா இருக்கா? எத்தனை இது வைக்கணும்? நாலா அஞ்சா?
பாத்து செல்லு போறேன்.
நாலா?
அரிசி எத்தனை கிளாஸ்? எத்தனை இது? ரெண்டா? அன்னைக்கு இதே அளவு அவனை ஊத்தனா தண்ணியா?
மூட்டை ஊற்றணும்.
கொஞ்சம் பாஸ் ஆகுமா லைட்டா?
ஆ கறி
ஏன்?
ஆ ஆமா, பொறுமையா இதுவாகட்டும் அதுவே. குமரேசனுக்கு ஃபோன் பண்ணி பாரு தானே.
டேய் டேய், இருடா, நீ வேற.
ஐயோ ஐயோ, மொத்தம் இப்படி கிடக்குது.
என்ன? ஓ
மிக்சி வேணாம்ல,
கால் மூணு
என்ன சட்டனா?
காரம் போடணும், உப்பு போடணும், டேஸ்ட் வந்துச்சு.
ரொம்ப புளிப்பா லைட்டா புளிப்பா தானே இருக்குதா?
ஆ
புளியே ஊத்தலடா ஒன்றும்.
உள்ளே மாவுதானே
அதான் லைட்டா புளிப்பாகிற மாதிரி
புளி ஊற்றணும்,
உள்ளிலாம் இல்லை,
கொஞ்சமா ஊற்றணும்,
ஊத்தனியா?
ஊற்றணும்.
இங்க வேற.
லைட்டா புளிப்பா இருக்கிற மாதிரி தானே இருக்குதா?
ஏய் புளிப்பே இல்லை, காரம் இல்லை, இன்னும்
ஆ காரம் போடணும்பா,
மிளகாத்தூள்லாம்
காரம் இன்னும் போடணும்.
சால்ட் லைட்டாக போடணும்.
சப்புனுக்குது நானா, சப்புனுக்குது.
என்ன வேணும்?
என்ன மிளகாத்தூள்லாம் சேர்த்து பண்ணிட்டியா?
மிளகாத்தூள்
நான் எல்லாத்தையும் எடுத்து
வாடா வாடா, உன்னை எத்தனை வாடா.
ஏய்,
இன்னும் வேலை இருக்குது.
நெய்யெல்லாம் ஓணுமாடா? நெய் கேஸ் போட்டுக்கலாமா?
ஏ அவனுக்குன்னா தெரியும், அவன் பாட்டு எடுத்து அவன் பாட்டு எடுத்து வச்சான்.
நான் எடுத்து வச்சேன்.
அவன் மச்சான் அவன் என்ன பண்ணுவான்?
குழம்பு போலாமா?
ஓகே, ஏ
குழம்பு தூள் போட்டுருந்தாங்க.
என்னதா?
குழம்பு போடுறா,
உப்பு இருக்குதா?
நோ, அதை கூட இது பெட்டர்ண்ணா.
அதான் பாருங்க.
வெறும் மிளகா சொல்றா,
இதெல்லாம் புளிப்பு நினைக்கிறேன். இதுதான் வெறும் மிளகாத்தூள். இது
தரணி நீ போகும்போது
இது
போட்டா பிரச்சனை இல்லையா?
எடுத்து போயிருக்காரா?
போடலாம்.
ஆ
அது ஒண்ணுமே கிடையாது,
நீ போகும்போது
அது ஒண்ணுமே கிடையாது. தொம்மை துண்டு தான்.
போதும், கரெக்டாக இருக்கும்.
பரவாயில்ல, நீ வேற. அவங்களாம் காரம் தர மாட்டான். நீ வேற.
டேய் கொட்டி விட்றாரா டேய்.
காலைல ரெண்டு லைட் ஏறி போது குளிக்கிறவங்க பாப்போம்.
போதும் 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 போதும்
லைட்டாக சால்ட்டு போடணும்பா.
நோனும் தானே
லாஸ்ட் லாஸ்ட்
போன ஒன்றும் எடுக்கணுமா? இப்போ நான் எடுக்கிறேன்.
பாருங்க. ஆ ஓகே, போடு. அப்புறம் பத்தெல்லாம் போடலாம். போடு போடு, மொத்தம் போடு, மொத்தம் போடு.
அதில் ஒண்ணுமே கிடையாது, கட்டி கட்டியா இருக்குது.
கல் கட்டி கட்டியாக தான் இருக்கும்.
கல்லுண்டு சுத்தி பாயில போது
போதும்டா.
என் கணக்கு கொஞ்சம் போடணும்ல.
அவன் கடையில் போடணும்ல.
ஆனால் பிரசாதமாடா போடுற.
இங்க எங்க போய் இந்த அம்மா வந்து வரங்கண்ணா?
அது போய் அது
ஃபோன் பேச போயிருப்பான்.
உள்ள
அது என்னைக்கு எங்க கூட்டு வாங்கிட்டு வருமோ என்னன்னு தெரியல. பார்த்து
தரணி எடுத்து போய் தரணி எடுத்துக்கலாம்.
என்னத்தா ஜத்துமாரா
இப்போ வேணாம், அவ்வளோ
பக்காவாச்சு.
பக்காவாக்குதா?
சொல்லாது.
மூடு மூடு மூடு. அதில் ஏ அதுக்கு எடு, அது போடு.
இது
ஆ கொதிக்குது கொதிக்குது. ஒரு பக்கமா மொத்தம் கொதிச்சு போகுது.
இரு இரு. ஆ கொதிக்குது,
ஐயோ, செப்பு எடுத்துலாம் பாருங்க.
நல்லா தான்.
ஆ
நல்லா தான் கேட்டு வச்சிருந்தாரு.
ரீசனே இல்லாம சாப்பிச்சான் பாத்தியா அவன்? ரீசன் சொல்ல தெரியாதா?
ஏய், ஏமாந்து அன்னைக்கு என்ன சொன்னாரு? ஏமாந்து தானே காரணம் சொன்னாரு.
ஆமா.
இந்த மாதிரி யுவராஜ் ஒரு வார்த்தை கேட்டா
ஆ டா போட்டு கூப்பிட்டான்.
ஏமாந்து சொல்லிட்டு அப்புறம் கேட்ட போதில் கொஞ்சம் சரி மறுநாள் நாள் கேட்டேன், மறுநாள் தான் ரெண்டாவது நாள் கேட்குறேன்.
ஒன்று ஒன்று வரும்டா. டேய் மனுஷங்களுக்கு என்ன நடக்கும் மொத்தம் வரும்.
வீட்டுல அப்பா கூட சண்டை போட்டு வந்துட்டேன்.
அதான் சொல்றேனே.
வீட்டுல அப்பா கூட சண்டை போட்டு வந்துட்டேன்.
அதுவும் தான், அதுவும் தான் நடந்தது. ஆனா நீ சொன்னதும் அது உண்மை தானே? அது எப்படி நான் பொய்யான்னு சொல்றது நானே? ஒருத்தனை திட்டாடா கெட்டவத்துல. போன்ல யாரு கூட பேசின்னு வந்தான், கட் பண்ணிட்டான்.
ம்
போனா மத்த அவன் ஃப்ரெண்டு நினைச்சு என்ன திட்டான் அசிங்கமா.
ம்
ஐயோ சாரிண்ணா நான் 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 சாரிண்ணா சாரிண்ணான்றான். ஏன் நான் வெக்ஸ் ஆயிட்டான் அப்படியே.
ஐயோ,
இந்த கழுவி நல்லா ஊற்றிட்டா உள்ள தண்ணி எல்லாம் வச்சு.
ம்
இப்பயே தண்ணி கரெக்டா இருக்குமா? அன்னைக்கு மாதிரி திருப்பி ஒன்றரை செக் தண்ணி ஊற்றுவீங்களா?
போகிறாரு செம்பூர் யாரு இருக்கிறாரேப்பா தண்ணி ஊத்துறதுக்கு
அதுக்கு தான் ரெடியா உக்காந்துங்கிறாங்க.
ரெடியா இருக்கிறாரு.
தண்ணி ஊத்து ஒன்றரை செக்கு ஊற்று பண்ணா ரெண்டு செக்கு தண்ணி ஊத்துறாரு பால்.
ஓ கேன் கேக்குறாங்கண்ணா, நான் எதுவுமே குத்துடலாம், நான் காலைல பஸ்ஸில் எதுவுமே கொடுத்துட்டு போயிடலாம்.
துட்டு வேற வாங்கணும் அவன்கிட்ட.
ஒரு நூத்தி ஐம்பது தருவாங்க பாரு, வாங்கிப்போ. நூத்தி ஐம்பது தானே?
அவங்க நூத்தி முப்பது ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க.
நான் முப்பது ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
இது கேன் கொடுக்கும்போது நூறுரூவா கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு முப்பது
அப்போ
ஆமா நூறுரூவா தரணும்.
கீழே ஊத்திடுவான்.
நான் நடக்கும் போது
அம்மா இலை ஏதோ ஒன்று சொன்னாங்க.
ஏய், இலை உணவு மட்டும் போட்டோம்.
ஏய் பாயா தலைவரா,
வா போலாம். உள்ள பெருக்கலான்னு பார்த்தேன். சரி வா,
சொல்லுவாம்மா.
கத்தி கத்தி எதுக்கோ
இந்த வர கத்தி எடுத்துக்கிறேன்.
ஏன் ஒன்று
இருடா. ஏய் இவன் பாரு, இவன் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போறான். அவன்
ஏன்னா தண்ணி போதுமா?
ஏய் கரெக்டாக இருக்கும்டா.
கரெக்டாக இருக்குமா?
சரியா இருக்கும்பா.
பாஞ்சு கிலோ பிரியாணி செஞ்சவங்களுக்கு
அரிசி அரிசி வெளியே வந்தா.
போலாம்.
இது
அது அந்த பக்கத்துல பாரு, கடைக்காம பாரு, அவன் வீட்டுக்கு.
இந்த காது வேறு எப்போ சரியாகும் தெரியல.
என்ன பாத்துங்க இன்ஸ்டாகிராமா? உன் ஐடி சொல்லு. சேட்டு சேட்டு we ID பார்த்தேன்,
சேட்டு சேட்டு போட்டு பீ போட்டா.
வந்துடும் அது.
ஏய் கஸ்மலா வா, எலும்பு பூமியிடும்.
அத்தை வச்சு நான் பக்கத்தில் இருக்குது பாரு. நானா
எடுது
கொட்டையில் கொட்டையாடுறா வேற கட்டி
என்ன சொன்னார்? கோட்டையாடுறானே.
பூமி லாஸ்ட்டாக அந்த கொட்டையில் மாட்டிக்கணும். என்னடா கட் பண்ணலாம்?
அதையும் புரிஞ்சு ஒண்ணுமா?
ரெண்டு.
ரெண்டா?
ஏ ஒன்று போதுமா?
ஆ ஆ
சாப்பாடு பார்க்கவே தெரியல, சாப்பாடு பார்க்க தெரியல.
தம் போட்டா கரெக்டாக
வரும் நான் ஏந்துறேன்.
தம் போட்டா பல பலன்னு ஆகுது. அப்படியே பக்கா
சாப்பாடு
சக்ஸஸ்ஃபுல் பிரியாணி.
அன்னைக்கு பண்ணிக்க போறோம் பாரு.
ரொம்ப வாங்கி வந்து பூஜை போட்டுக்கிட்டீங்க. அன்னைக்கு நீங்க பூஜை போட்டீங்க.
இல்லை இல்லை இல்லை, அன்னைக்கு நம்ம அடுப்பு மூடி போட்டுதான் தப்பு.
அரிசி சரியில்லை. தம் கட்டலையா?
டேரக்டா
ஏ
இந்த தப்புல் பிரியாணி
இது
சாப்பாடு நல்லா உதறதான்.
ஏன் அதை ஊற்றணுமாண்ணா அந்த குங்கும தண்ணியை, கேசரி தண்ணியை?
கலர் மாற மாற ஒன்றும் இல்லை. ஊற்றலனாலும் அப்படியே சாப்பிடு.
நெய் லாஸ்ட்டாக ஊற்றணும்டா.
தோசை கல்ல தோசை கல்ல
அவ்வளோ
ஸ்பீடாக வை, ஸ்பீடாக வை.
இந்தா இந்தா.
மூடவா?
ஸ்பீடாக அப்படியே தர வைய.
நீ அதை வைக்கணும்ல.
கடவுளே.
ஏய் துணி பிடிக்க போதுடா.
துணி பத்துதுடா டேய்.
டேய் ஏழை கழுவுன்ற பாரா.
கைவாட்டினாரு, இப்போ தானே போனாரு.
போட்டு இப்படியா வரியா வரியா இருந்தார் அவரு. சாமியா போதும் சாமியா.
செட்டிநாடு பிரியாணி.
அதை அப்படியே எடுத்து என்னோட பண்ணு.
நான் பாடும் பாடலும் இதுதானா?
பாட்டை பற்றியே இல்லை எங்க வரைக்கும்.
அவனுக்கு இப்போ ஏறுது போலுக்குது.
நான் போய் வரேன் போய் வரேன்டா.
உட்காரா உட்காரா.
ஏடா நீ பை பை எத்து பை.
கடையோட ஏத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு போட்டோ எடு.